இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் செம்மு. 3 நாற்காலிகள் மற்றும் 2 மேசைகளின் மொத்த விலை ரூபாய் 700. மேலும் 5 நாற்காலிகள் மற்றும் 3 மேசைகளின் மொத்த விலை 1100 எனில் 2 நாற்காலிகள் மற்றும் 3 மேசைகளின் மொத்த விலையை காண்க. இது ரொம்ப ஈஸி. இந்த சம்மு முன்னாடி பார்த்த 2 சம்மை விட இது ரொம்ப ஈஸி. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் வார்த்தைகளில் கொஞ்சம் கொடுத்துருக்க அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அதை நம்ம கண்டுபிடிச்சி எக்ஸு ஒய்ன்னு மாற்றி மாற்றி வச்சு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சோம். ஆனால் இதை அவங்க டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க, அதனால் ஈஸி நம்மளுக்கு. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்காலிகள் ரெண்டே வார்த்தை தான் இருக்குது. நாற்காலிகள்ங்கிறது எக்ஸு, மேசைகள்ங்கிறது ஒய், அவ்வளோதான். எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? முதல் கூற்று 3 நாற்காலிகள் மற்றும் 2 மேசைகளின் மொத்த விலை 700. எத்தனை? 3 நாற்காலிகள், 3 எக்ஸு. நாற்காலிகள்ங்கிறது எக்ஸுன்னு தானே வச்சுக்கிட்டோம், அதனால் 3 எக்ஸு ப்ளஸ்ஸு எத்தனை மேசைகள்? 2 மேசைகள். இப்போ என்ன பண்ணணும்? 2 ஒய் is equal to மொத்த விலை எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க? ரூபாய் 700. அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். இதை சமன்பாடு 1 முடிஞ்சு போச்சு. இப்போ சமன்பாடு 2 கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான், அதே தான். 5 நாற்காலிகளுங்கும் போது 5 எக்ஸு, 3 மேசைகள் கொடுத்துருக்காங்க, 3 மேசைகள். அப்போ 3 ஒய் is equal to எவ்வளோ உங்களுக்கு சொல்லியிருக்காங்க? மொத்த விலை 1100. இது சமன்பாடு 2 முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம ஈஸியாக சமன்பாடை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இது மூலமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்? எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூவும் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ தான் நம்ம என்ன அவங்க கேட்டிருக்க கொஸ்டின் 2 நாற்காலிகள் மற்றும் 3 மேசைகளின் மொத்த விலையை காண்கன்னு கேட்டிருக்காங்கல்ல, எக்ஸ் ஒய் கண்டுபிடிச்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அவங்க கேட்டிருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதை எப்பவும் போல் எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்க போகிறோம். சமன்பாடு 1 என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது ரெண்டுத்துலேயுமே பாருங்களேன், இதில் வந்து இதை வந்து 3ஆல் பெருக்குனா 6 கிடைக்கும், இதை 2ஆல் பெருக்குனா 6 கிடைக்கும். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? முதல் சமன்பாடு பூரா 3ஆல் பெருக்க போகிறேன். 3ஆல் பெருக்கிட்டேன்னா என்ன கிடைக்கும்? இந்த இடத்துல 6 கிடைக்கும். அப்போ தானே சைன் மாற்றும் போது ஒரு டேர்ம் அடிபடும். அதனால் இப்போ இந்த டேர்ம் என்ன பண்ண போகிறேன்? டேரெக்டாக மூவி 2 3 9. சரி, நான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதிக்குவோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். 3x + 2y = 700 எடுத்து எழுதியாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? 3ஆல் பெருக்க போகிறேன். 3 3 9 எக்ஸு, அதே மாதிரி தான் 2ஆல் பெருக்கும்போது மூவி 2 6, 6 ஒய் is equal to 7 3 21 எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை மடுத்தியாச்சு. அடுத்த ரெண்டாவது சமன்பாட்டை எதால் பெருக்கணும்? இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டால் பெருக்கணும்னு சொன்னேன். இப்போ நம்ம மைனஸ் ரெண்டால் பெருக்கிட்டோம் அப்படின்னா டேரெக்டாகவே அடிச்சிடலாம், நம்மளுக்கு மைனஸ் சிக்ஸ் ஒய்னு கிடச்சிரும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், மைனஸ் ரெண்டால் என்ன பண்ணிட்டேன், இதை பெருக்க போகிறேன். செகண்ட் இதை எடுத்து எழுதிக்க வேண்டியதான். 5x plus 3y is equal to 1100 எடுத்து எழுதியாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பெருக்க போகிறேன். மைனஸ் ரெண்டால் பெருக்கும்போது மைனஸு அப்படியே வந்துடும். ஐ ரெண்டு பத்து, பத்து எக்ஸு. இப்போ மைனஸால் பெருக்கும்போது மைனஸ் டேரெக்டாக வந்துடும். இரு மூணு ஆறு y is equal to minus இங்கே வந்துடும். இப்போ இதால் பெருக்கும்போது இங்கேயும் ரெண்டு வந்துடும், இங்கேயும் ரெண்டு வந்துடும். ஒன்றால் பெருக்கும்போது அதே நம்பர் தானே வரும். மீதி இருக்கிற ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதுதான். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், நமக்கு ஏற்ற மாதிரி இந்த சமன்பாடுகளை மாற்றி அமைச்சிட்டோம். இப்போ எடுத்து எழுத வேண்டியதான் சமன்பாடு ஒன்றுன்னு. என்னது, 9x plus 6y is equal to 2100. அடுத்தது செகண்டு என்ன இருக்குது, மாற்றி எழுதுனதில் minus 10x minus 6y is equal to minus 2200 எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் என்ன பண்ண போகிறோம், ஒரு டேர்மை கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ டேரெக்டாகவே கேன்சல் பண்ணியாச்சு. Plus 6y minus 6y cancel பண்ணிட்டேன். இப்போ 10இல் 9x போயிடுச்சுன்னா என்ன வரும், minus x is equal to இதுலேருந்து இது இப்போ 2200லேருந்து 2100 போச்சுன்னா எவ்வளவு, 2200லேருந்து 2100 போச்சுன்னா ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். 200ல் 100 போச்சுன்னா வெறும் 100 தான். அப்போ பெரிய நம்பரோட சிம்பிள் போட்டுக்க வேண்டியதுதான். அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுச்சு, டேரெக்டாக மைனஸ் கிடச்சிச்சு, மைனஸ் அடித்தாச்சு, எக்ஸோட வேல்யூ கிடச்சிருச்சு பாருங்கள். எக்ஸ் is equal to 100ன்னு கிடச்சாச்சு. இப்போ இதை சமன்பாடு ஒன்றில் எப்பவும் போல் பிரதியிட போகிறோம். எக்ஸை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட எடுத்து எழுதிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், சமன்பாடு 1 எடுத்து எழுத போகிறேன். 3x plus 2y is equal to 700 அதான சமன்பாடு 1, அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ எக்ஸோட வேல்யூ என்னது, 100. 3 into 100 plus 2y is equal to 700. இப்போ 3 இன்ட்டு 100 300 plus 2y is equal to 700ன்னு எடுத்து எழுதியாச்சா. இப்போ 2y இங்கே வச்சுட்டு ஒய் வேலை தானே நம்மளுக்கு தேவை, அதை இங்கே வச்சுட்டு 700லேருந்து இங்கே இருக்கிற 300 இங்கே போகும்போது என்னவாயிடும், மைனஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் 300 ஆகிடும். அப்போ 2y அப்படிங்கும்போது 700லேருந்து 300 போயிடுச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும், 400 கிடைக்கும். அப்போ ஒய்யோட வேல்யூ கிடைக்கணும்னா 400 இங்கே இருக்கிற 2 இங்கே வரும்போது மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, இங்கே வரும்போது டிவைடில் வரும். அப்போ 400 டிவைடட் பை 2. அப்போ தர்ஃபோர் ஒய் ஈக்குவல் டு 2வால் அடிக்கணும், 2 2 ஆர் 4. அப்போ 200 கிடைக்கும் நமக்கு. ஓகேவா? இப்போ ஒய் வந்து 200 கிடச்சிருச்சு. இப்போ எக்ஸோட வேல்யூவும் கிடச்சிருச்சு, ஒய்யோட வேல்யூவும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்க கேட்ட கொஸ்டினை பார்க்க போகிறோம். என்னது? இரண்டு நாற்காலிகள் மற்றும் மூன்று மேசைகளின் மொத்த விலை. என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டு நாற்காலிகள் மூன்று மேசைகள். இரண்டு நாற்காலிகள் மற்றும் மூன்று மேசைகள். இப்போ மொத்த விலையை கண்டுபிடிக்க போகிறோம். மூன்று மேசைகளும் போது 3y is equal to என்ன? இதான் நம்மளோட கேள்வி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? எக்ஸோட வேல்யூவை இதில் பிரதியிட போகிறேன். எக்ஸு என்னது? 100 போட்டுக்க வேண்டியதான் இங்கே. ப்ளஸ்ஸு 3, ஒய்யோட வேல்யூ என்னது? 200. அதையும் அப்படியே இங்கே போட்டுக்க வேண்டியதான். இப்போ என்ன பண்ணுவோம்? 2 இன்ட்டு 100 200 ப்ளஸ் மூவி ரெண்டு ஆறு, 600. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? 800. அப்போ இரண்டு நாற்காலிகள் மற்றும் மூன்று மேசைகளின் மொத்த விலை எவ்வளவு? 800 அப்படின்னு கிடச்சிருது. இங்கே என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நாற்காலிகள் ப்ளஸ் மூன்று மேசைகளின் மொத்த விலை is equal to 800, 800 ரூபா. ஓகேவா? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஆப்ஷனில் இருக்கான்னு பார்ப்போம். சாரி, இங்கே 8000 போட்டேன், 800 தான். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர்.